தமிழ்நாடு அரசு முழு மதிவிலக்கை நடைமுறைத்திருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு தேசிய அளவில் மதுவிலக்கு மற்றும் கோதை கொள்கை வரையறுத்து சட்டம் இயக்கி இந்திய அளவில் மதிவிலக்கை நடைமுறைத்தான் இந்த மாநாட்டு முதன்மையான பொருள் மாநாட்டுக்கான கல்வி சிறப்பான கருத்து இருபத்தி எட்டாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தவறர்கள அந்த தகவல்களை ஆதவ் அர்ஜுனை பொறுத்தவற்றில் ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லை வந்து அதே போல பிசி பொதுச் செயலாளர் ரவிக்குமாரும் அதே தான் சொல்றாரு ஒரு கட்சி தலைமை காது வர்ணா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராசாவுக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விடுதலை சிறுக்கூடிய கட்சி தேர்தலில் கூட்டணி தொடர்பாக எந்த சீத்தமும் எழவில்லை இயலாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையும் கருத்தில் கொண்டு கட்சி நலன் கூட்டணி நலன் மக்கள் நலன் ஆகியவற்றையும் கருத்தில் கொண்டு இருதரத்திறுத்தை கட்சி முடிவெடுக்கும் ஒவ்வொரு தனிநபருக்கும் கருத்து சொல்ல சுதந்திரம்கு உரிமை எல்லா கட்சிகளிலும் அப்படி அவரவர் கருத்தை சொன்னாலும் இறுதியில் தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்சி கருத்து ஆதவ் அர்ஜுன் அவர்களும் கூட கூட்டணி தொடர்பாக தலைமைதான் முடிவெடுக்கும் அதில் நான் கடைய மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே முதல் குறித்திருப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மக்களவை கூட்டணி எந்த பாதிப்பும் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது அரவு அதில் எந்த நெருடமும் இல்லை மற்றும் கூட்டணி ஆகியவற்றுக்கு எந்த சேதமும் ஏற்படாமல் முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு தலைமை என்கிற முறையில் எனவே முன்னணி தொடர்ந்து தலைமை முடிவு அடுத்தடுத்த கருத்துக்கள்